ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நன்றி நிலவட்டும் என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கர்னைன் அதிர நிழலுக்காக அதிர நிழல் கூறியது போல நம்ம ஆயிஷா மகளிர் அரங்கத்துல தான் நிக்கிறோம்.
நீர்நிலை அறக்கட்டளை சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. ஆனால் செந்தில் அவர்களுக்கு நீர்நிலை அறக்கட்டளை சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. அஸ்லம் அவர்கள் பொன்னாடை போட்டி வழங்குகிறார்கள். அறக்கட்டளை சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. இருக்கிறார்கள். அவர்களை நாம் வருக வருக வரவேற்கின்றோம். கொஞ்சம் எல்லாரும் உட்காருங்க, தயவுசெய்து உட்காருங்க, ஏன் நிக்காதீங்க. கிளம்பி நிக்காதீங்க. எல்லாரும் உட்காருங்க. தேவையான உபயோகங்களை பத்தி இந்த ஆதார் கார்டு சம்பந்தப்பட்ட சொல்லுவாங்க. நம்ம சகோதரர் செந்தி அவர்கள் வந்து வருக வருக என வரவேற்கிறார்கள்.
சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், இந்த நீர்நிலை பாதுகாப்பு அதிநிலையம் நிறுவனர் அஸ்லாம் அவர்களுக்கும், இந்த பட்டுக்கோட்டை சார்ந்த பட்டுக்கோட்டை தொகுதி சார்பாக ஆதார் கார்டு வந்து ரொம்ப அவர் வந்து கேட்டிருந்தாங்க. நாங்கள் உடனே மறுப்பு தெரிவிக்காமல் இங்கே வந்து எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணோம். அவங்களும் ரொம்ப சப்போர்ட் பண்ணி நிறைய மக்களுக்கு இங்கே வந்து போஸ்ட் ஆஃபீஸ் சம்மந்தப்பட்ட அக்கௌண்ட்ஸ், ஐபிபி அக்கௌண்ட்ஸ், மற்ற சர்வீஸ் ப்ராடக்ட் எல்லாமே அவைல் பண்ணுறதுக்கான ஏதுவாக நாங்கள் இங்கே வந்து ஒரு ஆதார் கார்டு போட்டிருக்கோம். அதை பயன்படுத்துமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஐயா அவர்களுக்கு மரியாதை நிமித்தமாக ஒரு
எல்லாருக்கும் கேக்குதா? அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆதார் கார்டுன்றது நம்மளோட அத்தியாவசிய தேவையாயிடுச்சு. அதுல வந்து என்ன மாற்றம் பண்ணணுமோ அதை நீங்க இங்க பண்ணிக்கலாம். புதுசா எடுக்கிறதும் எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் மட்டும் இப்ப தெளிவா வந்து சொல்லுவோம். நீங்க அது என்னன்னு கேட்டுட்டு இது ஒரு வாரம் நடக்கும். அதற்கு மேற்பட்டு உங்களுக்கு தேவை இருக்கு, இன்னும் எடுத்து முடிக்க முடியல அப்படின்னாலும் எக்ஸ்டெண்ட் பண்ணி தருவோம். நீங்க கேட்கிற வரைக்கும் இந்த கேம்ப் வந்து நடக்கும். அதனால நீங்க பொறுமையா நீங்க இதை வந்து அவைல் பண்ணிக்கோங்க. ஒரு நாளைக்கு அறுபது தான் பண்ணலாம் மினிமம். மேக்சிமம் எவ்வளவு பண்ண முடியுமோ பண்ணி தரோம். நாளைக்கு ஹாலிடே, அதுக்கப்புறம் சப்சிக்வெண்டாவும் இருக்கும். ஸோ உங்களுக்கு யாருக்கும் வந்து விடுபட்டு போகாது. நீங்க கேட்கிற வரைக்கும் இந்த சர்வீசஸை நல்லபடியா பண்ணி கொடுப்போம். நீங்களும் அதை நல்லபடியா பயன்படுத்திங்க. தேவையான டாக்குமெண்ட்ஸை வந்து சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப இந்த கேம்ப் வந்து அதிராம்பட்டினம் ஏரியால இங்க உள்ள போஸ்ட் ஆஃபீஸ்ல ரெகுலராகவே நடக்கும். ஆஹ் ஆதார் சேவை வந்து ரெகுலராகவே இருக்குது. பட் நிறைய உங்களுக்கு தேவை இருக்கிறதுனால அங்க வந்து அடிஷ்னல் நிறைய சர்வீசஸோட அது ஒன் ஆஃப் the சர்வீஸா பண்றதுனால எல்லாருக்கும் பண்ணி தர முடியாது. ஏன்னா நிறைய பேர் தினம் ஐம்பது பேர் வந்து கேட்கறதால பண்ணி தர முடியாத இந்த கேம்ப் வந்து ஆர்கனைஸ் பண்ணிருக்கோம். ஸோ இப்போ நீங்க இதையும் பயன்படுத்திக்கலாம். போஸ்ட் ஆஃபீஸ்ல ஒரு ஸ்கீம் ரெண்டு ஸ்கீம் இல்ல, சேவிங்ஸ்க்கு மட்டுமே பத்து ஸ்கீம்க்கு மேல இருக்கு. இதை தவிர இன்சூரன்ஸ் இருக்கு, ஐபிபிபி சர்வீசஸ், ஃபாரின்க்கு நீங்க பார்சல் அனுப்ப வாங்க, பேக்கேஜிங் சர்வீசஸ் உட்பட நிறைய சர்வீசஸ் அவைலபிளா இருக்கு. எல்லாருமே அதை பயன்படுத்தி நீங்க ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழணும் அப்படின்றதுதான் வந்து எங்களோட நோக்கம். இதற்கு வருகை தந்து தலைமை தாங்கி தொடங்கி வைக்கும் நமது மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களையும் அவர்களுக்கு எங்களது அஞ்சல் துறை சார்பாக மனமார்ந்த நன்றியை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதனை சிறப்பாக ஏற்பாடு செய்து தந்த துணை துணை அனைவருக்கும் எங்கள் நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.